ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற இந்த சைட்டில் நேற்றுக்கு ஆக்சுவலாக மார்க்கிங் எல்லாம் முடிஞ்சுது. மார்க்கிங் முடிச்சுட்டு இன்றைக்கி டிக்கிங் ஒர்க்கு ஆரம்பிச்சிட்டோம். அதாவது எர்த் ஒர்க்கு எக்ஸ்கவேஷன் ஆரம்பிச்சாச்சு. ஸோ இப்போ ஒரு சைட்டு வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி ப்ரிப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து போர்வெல் போட்டுக்கணும். ஏன்னா இப்போது சைட்டு சின்னதாக இருக்கும்போது போர் வண்டி வர்றது, அந்த மாஸ்டர் வச்சு போடும்போது என்ன டெப்த்தில் வர்றது அப்படிங்கிறத முன்னாடி டிசைட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒர்க்காக வந்து நம்ம போர்வெல் பண்ணிக்கிட்டால் தான் எப்படி இருந்தாலும் நமக்கு கட்டடத்துக்கும் தண்ணி வேணும். அது மட்டும் இல்லை, இடைஞ்சல் இல்லாமையும் இருக்கும். ஏன்னா போர் ஒர்க்கு முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறமா நம்ம அடுத்த ஒர்க்குக்கு போயிடலாம். அதே மாதிரி லேபர் ஷெட்டு, அந்த மெட்டீரியல், ஏன்னா இப்போ ஒரு ஆறு ஆறு மாதம் ஏழு மாதம் அல்லது பத்து மாதம் ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து சிமெண்ட்டு மற்ற மெட்டீரியல் எல்லாமே ஸ்டாக் பண்ணுறதுக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஷெட்டு வேணும். ஸோ ஷெட்டு வந்து ஃபஸ்ட்டு ப்ரொவைட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி கிரவுண்ட் லெவல்லேருந்து ஷெட்டை வந்து ஒரு ஒன்றரை அடியாவது தூக்கி போடணும். ஏன்னா மழை காலத்தில் மழை வந்துருச்சுன்னா நம்ம வச்சுருக்கிற மெட்டீரியல் ஏதாவது டேமேஜ் ஆக அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இந்த ஏரியா ஃபுல்லாகவே கொஞ்சம் தோட்டம் ஏரியா இருக்கிறனால இப்போது ஷெட்டை வந்து நம்ம கொஞ்சம் ரைஸ் பண்ணி தான் போட்டிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அதில் ஒரு அந்த நம்ம நேச்சுரல் கிரவுண்டில் வந்து ஒரு ஒன்றரை அடி ஏற்றி வச்சுருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த போர்வெல் ஒர்க்கு முடிஞ்சுது. இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி இபி ரொம்ப முக்கியம். Current, water and power supply வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கப்புறமா தான் நம்ம ஒன் நம்ம ஒர்க்கு ஸ்பீடாக பண்ண முடியும். ஆக்சுவலி இது ஒரு three thousand square feet ground floor. இதில் வந்து இப்போ சாயில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். சாயில் எடுத்து இப்போ என்னென்னா கிளே சாயில் எல்லாமே கம்ப்ளீட்டாக சைட்லேருந்து ரிமூவ் பண்ணிடுறோம். ஸோ கிளே வந்து இங்கே ஒன்றரை அடி மட்டும் தான் கிளே இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் சாயில் நல்லா தான் இருக்குது. அந்த சாயிலை கூட நம்ம மார்க்கிங்கோ மற்ற வேலைகளுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மண்ணை வெளியில் எடுத்து நம்ம இந்த சைட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கிறோம். அதே மாதிரி தான் இப்போ இருக்க இந்த எடுக்கிற மண்ணை தான் நம்ம ஷெட்டுக்குள்ளே போட்டு ஷெட்டையும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஷெட்டு ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கப்புறமா தான் நம்ம ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண முடியும். இபி அண்டு போர்வெல், அந்த ஷெட்டு, அதுக்கப்புறமா இந்த எர்த் ஒர்க் அப்படியே ப்ராசஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பண்ணும்போது அது டென்ஷன் இல்லாமல் இருக்கும். ஸோ அடுத்தது வந்து இப்போது ஸ்டீல் வேணும். ஏன்னா ஸ்டீலை எவ்வளோ அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணிவிட்டு அந்த ஃபூட்டிங் இப்போவே நம்ம ரெடி பண்ணிடணும். ஏன்னா இப்போ ஒன் ஆர் டூ டேஸில் வந்து இந்த எர்த் ஒர்க்கு நமக்கு கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ எர்த் ஒர்க் முடிச்சுன்னா அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதுக்குண்டான காலம்ஸ் ராட்ஸ் எல்லாமே ஆஸ் பர் நம்ம ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதன்படி வந்து ஸ்டீல் எல்லாமே கட்டிங் அண்ட் பெண்டிங் ஃபேப்ரிகேஷன் எல்லாம் பண்ணி இந்த காலம் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இங்கே பொறுத்தளவுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு காலம் வந்து இப்போ மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த அடுத்தடுத்த ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜேசிபி வச்சு எர்த் ஒர்க் பண்ணும்போது ஓரளவுக்கு தான் கரெக்டாக வரும். அதுக்கப்புறமா நம்ம மேனுவலாக சைடு எல்லாமே கரெக்டாக இறக்கி நம்ம ஆஸ் பர் டிராயிங் என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் எல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறமா தான் கம்பி இறக்கி ஃபூட்டிங் காங்கிரீட் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.